Welcome to Pradha's Healthy Living. சில பேர் பார்த்தீங்கன்னா யூரிக் அமிலம் உடலில் ரொம்ப ரொம்ப அதிகமாக சுரக்கும். அது உடலில் சுரந்து அது வெளியேற முடியாமல் சிரமம் ஏற்படும். அதனால் கணுக்காலில் வீக்கம் ஏற்படும். இந்த யூரிக் அமிலத்தை எப்படி வெளியேற்றணும் பார்த்தீங்கன்னா, அந்த வெளியேற்றத்துக்குரிய ஆற்றல் பேரிக்காய்க்கு இருக்குது. பேரிக்காய் அப்படின்றது ஒரு அருமையான பழம். இந்த பழத்தை வந்து நம்ம தோலோட தாங்க சாப்பிடணும். இதை தோலை சீவிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் பழமே இல்லை. ஸோ அதனால் பல் அதோட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா பேரிக்காய் வந்து தோலோடு சாப்பிட்டாதான் நம்ம உடம்புல அதிகமாக சுரக்கிற அந்த யூரிக் அமிலத்தை அது வெளியேற்றத்துக்கு நிறைய உதவி செய்யும். அது அந்த வெளியேறினா தான் வந்து கணுக்காலில் வீக்கம் சரியாகும். இல்லைன்னா கணுக்கால் வீக்கம் அப்படியே தான் இருக்கும். அந்த பேரிக்காய் வந்து அவ்வளோ நல்லது. சிறுநீரக குறை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது மிகச்சிறந்த கனி. சிறுநீரை வெளியேற்றவும், பலவீனமான சிறுநீரக செயல்பாட்டை சரி செய்யவும், உடலின் அதிகப்படியான நீரை வெளியேற்றி சுத்தப்படுத்தவும் இந்த பேரிக்காய் ரொம்ப ரொம்ப உதவும். ஸோ இது வந்து யூரிக் அமிலத்தையும் சரி பண்ணும். சிறுநீரக குறைபாடு உள்ளவர்களுக்கும் இதை சரி பண்ணும். சிறுநீரை வந்து வெளியேற்றத்துக்காகவும் பலவீனமான சிறுநீரக செயல்பாட்டை சரி பண்ணுறதுக்கும் இந்த பேரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேரிக்காய் சாப்பிட்றதுனால எலும்புகள், பற்கள் எல்லாம் பலப்படும், இதயம் வலுவாகும், இரைப்பை, குடல், ஜீரண உறுப்புகளை எல்லாம் பலமாக்கும் ஆற்றல் இந்த பேரிக்காய்க்கு இருக்கு. தினமுமே ஒரு பேரிக்காயாவது சாப்பிடுங்க. அடிக்கடி இதை சாப்பிடும்போது நல்ல பசி இருக்கும், ஜீரணமாகும், வயிற்றுப்போக்கை வந்து இது கட்டுப்படுத்தும். ரொம்ப லூஸ் மோஷன் ஆகுதுன்னா இது கட்டுப்படுத்தும். அந்த ஆற்றல் வந்து பேரிக்காய்க்கு இருக்கு. பேரிக்காயுடைய தோலில் துவர்ப்பு தன்மை இருக்குது. அதுதான் அதோட பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேரிக்காயோட தோலில் தான் அதுக்கு துவர்ப்பு தன்மை இருக்குது. இந்த பேரிக்காய் தோலோடு சாப்பிடும்போது அது இதய நோயை கூட கட்டுப்படுத்தும். இதில் நார்ச்சத்து நிறைந்து இருக்கிறனால டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கு இல்லையா, டைப் டூ சர்க்கரை நோயா நோய்க்கான வாய்ப்பையும் வந்து குறைக்குது. யூரிக் அமிலம் உடலில் அதிகமாக சுரக்கிறனால இருக்கிற அந்த கணுக்கால் வீக்கத்தையும் சரி பண்ணுது. கண்டிப்பாக அந்த பேரிக்காய் சாப்பிடுங்க. இப்போ நிறைய பேர் வந்து பேரிக்காய் அதிகமாக சாப்பிட்றதில்ல. எல்லாரும் ஆப்பிள் ஆப்பிள்னு போயிட்டுருக்கோம். ஆப்பிள் வந்து நம்ம நாட்டு பழமே இல்லை. ஆப்பிள் இனிப்பு பழம்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு புளிப்பு பழம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம ஆப்பிள் சாப்பிட்றோமோ அது வந்து அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். அதுக்கு இந்த பேரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனையோ குறைபாடுகளை சரி பண்ணுறது இந்த கே பேரிக்காய் தான். அவசியம் வந்து பேரிக்காயை வாங்கி தினமும் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாருங்கள். முக்கியமாக பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூரிக் ஆசிட் வந்து அதிகமாக சுரந்து கணுக்கால் வீக்கமாயிரும். அது வெளியேறது ரொம்ப நல்லா வெளியேறும். யூரின் சரியாக வரல அப்படின்றவங்களுக்கு கூட இந்த பேரிக்காய் சாப்பிட்றதுனால சரியாகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.